நாராயணாயனை பாராயணம் நலம் யாவும் நான் காணு தேவாலயம் தேவாலயம் நாராயணாயனை பாராயணம்.
நாராயணாவெனும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாலயம் தேவாலயம் அயன் தேவாலயம்.
நாராயணாயனை பாராயணம் நலம் யாவும் நான் காணு தேவாலயம் தேவாலயம் நாராயணாயனை பாராயணம்.
கோவிந்த நாம சங்கீதனம்
கோவிந்த நாமம் சங்கீதனம்
ஐயன் கோவிந்த நாம சங்கீதனம் ஐயன் குடிகொண்ட நெஞ்சம்தான்
பெருமாலயம்.
ஐயன் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாலயம்.
நாராயணாயனை பாராயணம் நலம் யாவோ நான்காணி தேவாலயம் தேவாலயம் நாராயணாயனை பாராயணம்.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
படியேறி வருவோர்க்கு பயமில்லை, பாவங்கள் தீர்ப்பவர் வழி இல்லையே.
திருப்பதி படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே, வழி இல்லையே, வேறு வழி.
நாராயணாயனை பாராயணம் யாவோ நான்காணி தேவாலயம் தேவாலயம் நாராயணாயனை பாராயணம்.
நாராயணம் நாராயணம் நாராயணா என்றால் நகைக்கும் காலம் இது. கடவுளே என்று சொன்னால் கல்வீசும் காலம் இது. இந்த காலத்திலே ஸ்ரீமன் நாராயணன் பெயரை சொல்லி பிழைக்க செய்து விட்டான். என்ன செய்வது? நானோ பிரம்மனுக்கு மகனாக பிறந்து நாரதன் என பெயர் படைத்து வாழ்ந்து வரும் நேரத்திலே தேவலோகத்திலே தேவ பிள்ளைகள் எல்லாம் ஒன்றாக கூடி சின்னஞ்சிறு வயதிலே வீதியிலே விளையாடுவது வழக்கம். அப்படி நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வீதியில் விளையாடி கொண்டு வந்தோம். அப்படி விளையாடும் நேரத்திலே ஓர் நாள் அதிசயமாக விளையாடினோம். எப்படி? ஒருவர் மீது ஒருவர் மண்ணை அள்ளி தூவி விளையாடினோம். பார்த்தால் தலை முதல் பாதம் வரை மண்ணாகிவிட்டது. என்னடா இது, இப்படியே இல்லத்தை சார்ந்தால் தாய் தந்தை இயேசுவாரே என்று பயந்து திரும்பி பார்த்தேன். ஓடியது கயா. கயா நதியிலே சென்று தலை முதல் பாதம் வரை நீராடிவிட்டு அப்படியே இல்லத்தை சார்ந்தேன். பார்த்தார் எனது தந்தை பிரமதேவன். நாரதா நில், என்ன இது, ஆடை ஆபரணம் அனைத்தும் நனைந்திருக்கின்றது, என்னடா காரணம் என்று கேட்டார். தந்தையே, வீதியில் விளையாடும் பொழுது தலை முதல் பாதம் வரை மண்ணாகிவிட்டது. ஆகையால் அதோ தெரியும் கயா நதியிலே சென்று தலையை மூழ்கிவிட்டு வந்தேன் என்று உரைத்தேன். இதை கேட்டதும் என் தந்தைக்கு கோபம் பிறந்து, அடே நாரதா, எப்பேற்பட்ட காரியத்தை செய்துவிட்டு வந்திருக்கின்றாய். இந்த கயா நதியில் தலைமுழுக வேண்டும் என்றால் தாய் தந்தை நாங்கள் இறந்த பிறகுதானே அதில் இங்கு தலைமுழுக வேண்டும். நாங்கள் தாய் தந்தை உயிரோடு இருக்கும் பொழுது இப்பேற்பட்ட காரியத்தை செய்தடி இந்த பூமியிலே வாழ வழியற்றவன் நீ. ஆகையால் உனக்கு கொடுக்க போகின்றேன் சாபம். எப்படி? மூன்றே நாளில் இறந்து போ அப்படி என்று என் தந்தை சாபத்தை கொடுத்து விட்டார். என்னடா இது, அறியாத பிள்ளை தெரியாமல் செய்த தவறுக்கு தந்தை இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டார் என்று ஓடினேன் ஓடினேன். எங்கே ஓடினேன்? சிவசிவா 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 என்று தாத்தா சிவனுடைய பாதத்திலே சென்று சரணடைந்தேன். பார்த்தார் சிவபெருமான். நாரதா, என்ன இது, அதிகாலை வேளையிலே அழுது கண்ணும் சிந்தையமாக வருகின்றாயே, என்னடா காரணம் என்று கேட்டார். நடந்ததை அவரிடத்திலே எடுத்துரைத்தேன். அவருக்கும் கோபம் பிறந்தது. ஆணவம் பிடித்தவனே, இப்பேற்பட்ட காரியத்தை செய்த நீ இந்த மண்ணில் வாழவே கூடாது, இரண்டே நாளில் இறந்து போ அப்படி என்று அவரும் சாபத்தை கொடுத்து விட்டார். என்னடா இது, இவரிடத்திலே வந்தால் தந்தை கொடுத்த சாபத்திற்கு வழி கிடைக்கும் என்று பார்த்தேன், இவரும் சாபத்தை கொடுத்து விட்டாரே என்று ஓடினேன் ஓடினேன். எங்கே ஓடினேன்? நாராயணா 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 என்று ஸ்ரீமன் நாராயணன் பாதத்திலே சென்று சரணடைந்தேன். நாரதன் அழைத்தார். நாரதா, என்ன இது, அழுது கண்ணும் சிந்தையுமாக வருகின்றாயே, என்னடா காரணம் என்று கேட்டார். அவரிடத்தில் நடந்தது எடுத்துரைத்தேன். என் பிள்ளைக்கு இன்னலவகத்தை நீயா இந்த மண்ணில் வாழ்வது, வாழவே கூடாது, ஒரே நாளில் இறந்து போ அப்படி என்று அவரும் சாபத்தை கொடுத்து விட்டார். நான் எத்தனை பாவம் செய்து இந்த மண்ணிலே பிள்ளையாக கணித்திருந்தால் இப்படி சென்ற இடமெல்லாம் சாபமாகவே கிடைக்கின்றதே இருந்து அழுது கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் ஆகாய மார்க்கமாக தும்புரு முனிவர் தும்புரு முனிவர் என்றும் ஓர் முனிவர் அவ்வழியாக வந்து கொண்டிருந்தார். அவர் பார்த்து என்னை கேட்க அவரிடத்தில் நடந்ததை அனைத்தும் எடுத்துரைத்தேன். அவர் உரைத்தார், இதற்கு வேண்டிய வழி உனக்காக நான் வழி உரைக்கின்றேன். எப்படி தெரியுமா? ஸ்ரீமன் நாராயணன் தானே ஒரே நாளில் இருந்து என்று சாபத்தை கொடுத்திருக்கின்றார். இதோ என் கையிலே மரகத வீணை இருக்கின்றது. இந்த மரகத வீணையை வைத்து அனுதினமும் ஸ்ரீமன் நாராயணன் புகைப்பாடினால் உனக்கு மரணம் என்பதே கிட்டாது. அது மட்டுமல்ல, தேவர் மூவரிடத்திலும் சாபத்தை பெற்றிருக்கின்றாய். இந்த சாபத்திற்கு விமோசனம் நான் கூறுகின்றேன். அவ்வழி நீ செல்ல வேண்டும். ஆகட்டும் சுவாமி, சொல்லுங்கள், அப்படியே செய்கிறேன் என்றேன். எப்படி உரைத்தார்? உன்னுடைய தந்தையிலிருந்து பெருவிலிருந்து பிறந்தவனோ தக்கன். தக்கனுக்கோ 1000 பிள்ளைகள். 1000 பிள்ளைகளும் தன்னை போலவே வாழ வேண்டும் என்று தக்கன் ஏவி விட்டிருக்கின்றான். இப்பொழுது தக்கன் ஒருவன் வரம் பெற்றதே தேவர்கள் தாங்க முடியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். 1000 பிள்ளைகளும் வரம் பெற்றுவிட்டால் இந்த உலகமே தாங்காது. ஆகையால் நீ இப்பொழுதே சென்று ஒரே ஒரு கலகத்தை செய்து 1000 பிள்ளைகளும் கொன்றுவிட்டால் உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும், சென்று வா என்று உரைத்தார். அப்படியே சென்றேன். அண்ணன் பிள்ளைகளை அழைத்தேன். அவர்கள் வேள்வி செய்வதற்கு தவறான மந்திரத்தை உபதேசம் செய்து கொடுத்தேன். இவர்கள் சென்று தவறான மந்திரத்தை உபதேசம் செய்து பெரிய வேள்வி நடத்தினார்கள். வேள்வியிலே இருந்து பூதம் தோன்றி 1000 பிள்ளைகளையும் கொன்றுவிட்டது. இதை அறிந்த தக்கனோ, அடே நாரதா, ஒரே ஒரு கலகத்தில் என்னுடைய 1000 பிள்ளைகளையும் கொன்றுவிட்டாயே பாவி. ஓர் நாளைக்கு நீ ஓர் கலகம் செய்யாவிட்டால் உன்னுடைய சிரமானது 1000 சுக்குநூறாக போகும். தக்கன் கொடுத்தான் சாபம். அன்று முதல் இன்று வரை ஓர் நாளைக்கு ஓர் கலகத்தை செய்து பிழைத்து வருகின்றேன். அதிகாலையில் எழுந்து தபசப நேமனிஷ்டிகளை முடித்து மூ உலகம் சென்று மும்மூர்த்தி தரிசனம் பெறுவது வழக்கம். தரிசனத்தையும் பெற்றுவிட்டேன். ஆனால் கலகத்திற்கு வழி கிடைக்கவில்லை. ஸ்ரீமன் நாராயணன் வேண்டினால் கலகத்திற்கு அவர் வழி காட்டுவார். ஆகட்டும். ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமக.
நாராயணகரி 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 கோவிந்தா
நாராயணகிரி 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 கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோபலபாலா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோபாலரமணா கோவிந்தா.
நாராயணகரி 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 கோவிந்தா கோவிந்தா. நாராயண நாராயணம் நாராயணா, உன்னை தியானித்தால் நினைத்தேன் கலகத்திற்கு வழிகாட்டி விட்டாய். தேவருக்கெல்லாம் தலைவன் தேவ இந்திரன். ஆம், எப்படி வாழக்கூடியவன். அப்பேற்பட்ட தேவ இந்திரனுக்கு இப்பொழுது சந்தேகம் பிறந்து விட்டது. என்ன சந்தேகம்? ஒரு நேரத்திலே பூமாதேவி யானவள் பூமி வாரம் தாங்க முடியாமல் ஓட்டோட்டமாக ஓடி வந்து தேவேந்திரன் பாதத்திலே பணிந்து, சுவாமி, பூமி வாரம் என்னால் தாங்க முடியவில்லை, இந்த பூமி வாரத்தை நீதான் தீர்க்க வேண்டும் என்று கேட்க இவர் வாக்களித்து விட்டார். நான் தீர்க்கின்றேன் அம்மா அப்படி என்று. ஆனால் அதற்கு வழி தெரியாமல் இப்பொழுது தத்தளித்துக் கொண்டிருக்கின்றான் தேவேந்திரன். அங்கே சென்று கலகத்தை ஆரம்பித்தால் இந்த கலகம் எங்கெங்கே செல்கின்றது, என்னென்ன செய்கிறது என்று பின்தொடர்ந்தே பார்க்கலாம். நாராயணா கோவிந்தா, உன்னை நினைத்தேன், கலகத்திற்கு வழிகாட்டி விட்டாய். ஆண்டவா, கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தானே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தாயே மண்மேலே.
கல்லான பெண் கூட உன்னாலே பெண்ணாகி எழுந்தானே மண்மேலே. வைதேகிநாதா வடமலை வாசா,
வைதேகிநாதா வடமலை வாசம்
வைதேகிநாதா வடமலை வாசா,
ஆனந்தம் அன்பைதா ராகவணி ரமணா ரகுநாதா பார்கடல் வாசா ஜானகி நேசா பாடுகின்றேன் பரந்தா ராகவணி.
அன்பைதாம். கலகத்திற்கு சரியான நேரம் இதுவே. இப்பொழுதே தேவலோகத்திலே.